வணக்கம். APR NEWS சேனலுக்காக செய்தி வாசிப்பாளர் சாந்தி சிவா. ஆர்கேபேட்டை ஒன்றியம் கோரகுப்பத்தில் தனியார் சிபிஎஸ்இ பள்ளி சார்பில் போதை விழிப்புணர்வு மாரத்தான் போட்டி. ஆர்கேபேட்டை, மார்ச் 16. திருவள்ளூர் மாவட்டம் ஆர்கேபேட்டை ஒன்றியம் கோரகுப்பம் பகுதியில் உள்ள தனியார் சிபிஎஸ்இ பள்ளி சார்பில் போதை விழிப்புணர்வு மாரத்தான் போட்டி நடைபெற்றது. பள்ளித் தலைவர் பிரவீன்குமார் மாரத்தான் போட்டியை தொடங்கி வைத்தார். பள்ளியிலிருந்து 6 கிலோமீட்டர் தூரத்திற்கு நடைபெற்ற இந்த போட்டியில் 300-க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இதில் பள்ளி முதல்வர் கோமதி மற்றும் ஜமுனா ஸ்டோர்ஸ் உரிமையாளர் பரத்குமார், லயன்ஸ் கிளப் தலைவர் ராமச்சந்திரன், சானாகுப்பம் துளசி நாயுடு, ஸ்போர்ட்ஸ் அகாடமி தீபன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு முதல் பரிசாக 10,000, இரண்டாம் பரிசாக 5,000, மூன்றாம் பரிசாக 3,000 பரிசாக வழங்கப்பட்டது. இதில் ஆர்கேபேட்டை உதவி காவல் ஆய்வாளர் எரோமியாஸ் ஆண்டனிராஜ் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.